கண்ணம்மாவும் கனிமொழியும்.
கண்ணம்மா கண்ணம்மா, கதையை கேட்டு நீங்களோ? யாழ்ப்பாணம் கலாச்சார மையத்தின் பேர் மாற்றப்பட்டு பிறகு இப்ப திருப்பி ஒரு பேர் மாத்தினதுன்னு சொல்லி அந்த பேர் பலகையில தமிழல்லோ மூன்றாம் இடத்துல போட்டிருக்கு. தமிழ் மூன்றாம் நிலைக்கு தள்ளப்பட்டுட்டது, தெரியும் தானே?
தெரியும்.
அங்க சீனாண்ட போர்ட் சிட்டியில புத்தாண்டு கொண்டாட்டம் நடந்த போது அவங்க சீன மொழியிலையும் ஆங்கில மொழியிலையும் மட்டும்தான் போட்டவங்களாம் பேர் பலகை. என்ன இங்கே தமிழத்துல யாழ்ப்பாணத்துல தமிழ் அந்த அறிவிப்பை மூன்றாம் நிலையில தமிழ் மொழியை வச்சா சீனாக்காரன் போர்ட் சிட்டியில சீன மொழியிலையும் ஆங்கில மொழியிலையும் போட்டிருக்கானா பாத்தீங்களா? அப்ப அங்கே அவங்க சிங்கள மொழியை புறக்கணிச்சிட்டாங்க கண்ணம்மா. சிங்கள மொழியை அவங்க புறக்கணிச்சிட்டாங்களே என்ன கொழும்பில. அவ பாருங்கோ நிலை எப்படி போகுதுண்டு இலங்கை.
ம் ம் ஓம்.
உங்களுக்கு என்ன நடந்தது? என்ன ஓம் அண்டு என்ன சிலோவா சொல்றீங்க கண்ணம்மா? என்ன இது இவ்வளவு சோகமா இருக்கிறீங்க? என்ன நடந்தது? என்ன நானே என்ன செய்த நானா
செய்ததோ? ஆ, இவளார் ஒரு பட்டி ஒருத்தி இப்போ உன்னை வந்து இதில் இறக்கிட்டு போகிறாள். இப்போ ஒரு கொஞ்ச நாள் அவளோடு சுற்றி கொண்டு திரிகிற. யார் இது?
என்ன ஒரு மாதிரி கேள்வி எல்லாம் ஒரு மாதிரி இருக்கு கண்ணம்மா. என்ன நடந்தது? அது அந்த பட்ட லீனா, அது நான் அந்த பட்டி அந்த வெள்ளத்துல பட்ட திருவிழாவுக்குள்ள கண்டேன். நான் பின்ன படிப்பை பெரிய காய்ச்சி நாங்கள் ஒரு நல்ல பிள்ளையா இருந்து ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். அவள் என்ன வந்து சைக்கிள் ஏற்றி கொண்டு அங்கே இங்கேன்னு போனாங்க. அதான் நாங்கள் யாழ் கலாச்சாரம் அங்கே இங்கெல்லாம் போய் சுற்றி கொண்டு வந்து இப்போ அடிக்கடி போயிட்டு வரோம். இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஒரு மாதிரி சந்தேகமாக கேட்குறீங்க. இது என்ன இது? இப்போ வேற யாக்கள் எல்லாம் அப்படியே வந்துட்டு போய் கூப்பிட நாளைக்கு ஒரு கதையில் இப்போ மட்டும் திடீரென்று என்ன உங்களோட குணநலம் எல்லாம் மாறி போய் கிடக்கு. இவ்வளவு நல்ல புள்ளியா இங்க வந்து நீங்கள் தாய் நிலத்துக்கு இப்ப என்ன ஒரு மாதிரி போயிட்டீங்க.
நான் மாறிட்டேனோ? காலம் மாறி கிடக்கு. இங்கே குஞ்சரக்காண்ட மகன் அவனும் ஒரு பொடியனோட நெடுக நான் இங்கே நின்று பார்க்க பார்க்க குஞ்சரக்காண்ட மகளுண்ட மகன் அவன் ஒரு பொடியனோட ரெண்டு பேரும் சோழியா அடிக்கடி வந்து வந்து போட்டு போகிறாங்க. பைக்கில் ஏதோ சுறுசுறுண்டு ஓடுறதும் நான் அடிக்கடி இரவு லேட்டாக வாரான். நானும் நித்திரை இல்லாமல் முழிச்சு முழிச்சு பார்க்குறேன். என்ன நடந்தது தெரியும். நீ ஏன்டா அந்த பொட்டிகளோ அடிக்கடி இப்போ திரிகிறா திடீரெண்டு அவன் ஒரு வந்து அந்த பொடியனும் உங்கள் அந்த ரோட்டுக்குள்ள ஒரு இதாகத்தான் ஓடுபட்டு திரிகிறான் இன்னொரு பொடியனோட. என்னண்டு எனக்கு கண்டா அவளாங்கே.
கண்ணம்மா உங்களுக்கு விளங்கலையோ? இப்ப எங்களுக்கு தான் ஒன்றும் முழங்காம கிடக்கு. ஓ கனிமொழி, எனக்கு ஒன்றும் முழங்காம கிடக்கு தெரியுமோ? என்ன நடந்தது உங்களுக்கு திடீரென்று இங்க வந்து என்ன நடந்தது? ஒழுங்கா தானே இருந்த நீங்க?
ஓ பின்னி என்ன காலம் மாறி போய் கிடக்கு. கனிமொழி அங்கே உன்னை நான் நம்பித்தான், என்ன நம்பித்தான் உன்னை இங்கே அனுப்பினவியல் என்ன? அங்கே டொனால்ட் ட்ரம்ப் சொன்னார் இப்போ ஆண் பெண்ணு ரெண்டு பால்லான்னு இருக்கண்ட அந்த எல்லுக்கு யூபிடிஓவோ என்னோடு சொல்லி. அதுக்கு பிறகு பார்த்தா அங்கே தாய்லாந்தில் உச்சி உச்சண்டு மூத்த காட்டி கொண்டு ஜனமெல்லாம் கல்யாணம் கட்டி கிடக்கு. ஐயோ கடவுளே, ஆண் ஆண் பெண் பெண்ணண்டு இப்போ காலம் ரொம்ப மாறி போய் கிடக்கு. அதுக்கு பிறகு என்ன எனக்கு எல்லாம் பார்க்க சந்தேகமாக தான் கிடக்கு. என்ன நீ இந்த லீனா அவளை சுற்றி கொண்டு கேட்டு பார்த்தா அவ குஞ்சமான மகன் மகள்ட மகன் அங்கே இன்னொரு பொடியனோட தெரியுதான்னு பார்க்க என்னோட ஆண்டு எனக்கு இப்போ ஒரு எல்லாம் ஒரு யோசனையாக ஒரு பதட்டமாக வருது. என்ன டொனால்ட் ட்ரம்ப் சொன்ன பிறகுதான் நானும் பார்க்குறேன், இது என்னடா இதுக்குள்ளே ஏதோ கிடக்கும். என்ன செய்ய நான் கனிமொழி?
கண்ணம்மா கண்ணம்மா, இனி நான் இங்க இருக்கிறது சரி வராது. இந்த பட்டி நான் எடுக்க போறேன். நான் இங்க உடுப்பு எடுக்க போறேனோ? ஓ பட்டிகளை உடுப்பு எடுக்க என்ன தடுக்காங்க, நான் எடுக்க போறேன். புடுங்க புடுங்க, ஏன் கையை பிடிக்கிறீங்க? நான் உடுப்படி கொள்ளும் என் பாஸ்போர்ட்டை தாங்க. நீங்க பாஸ்போர்ட் வச்சுங்க. நான் கனடா போறது பாஸ்போர்ட்டை தாங்க. தெரியல, என் பாஸ்போர்ட்டை தாங்க கண்ணம்மா. ஓகே, நான் போயிட்டு வர போறேனோ. இனி நான் உங்களோட இருக்க மாட்டேன். இனி ஒரு கசத்துங்க மாட்டேன். என்ன யூடியூப் என்ன சொன்னு கேட்குறீங்களோ, அது யூடியூப்பை நான் அங்கே போயிட்டு என் தங்கச்சி கண்மணியை அனுப்புறேன். அவள் கண்மணி இங்கே வர வரன்னு கேட்கிறாள். வந்து அவ கண்மணியை நீ பாருங்க நீங்கள். ஓ ஓ அவளை சமாளிங்க. சின்ன பிள்ளை, என்னை விட நான் ரொம்ப ஃபேஷனாக ஸ்டைலாக இருப்பாள் கண்மணி. அங்கே டெனிமில் பிச்சு போட்டு போடுவாள், முழங்கால் தெரியும். அப்புறம் அங்கே அவள் கட்டையாக போடுவாள் டெனிமில் நல்ல கட்டை சோர்ஸ். உங்களுக்கு அவள் தான் சரி. என்ன அவள் வந்து நல்ல கூலாக கதைப்பாள் பிள்ளைகளோட. நீ அவங்க பாருங்க. அப்புறம் நான் இவ்வளவு நல்ல பிள்ளையா இருக்க, நீங்கள் என்ன பார்த்து சந்தேகப்பட்டுட்டீங்க. இனி இங்கே இருக்க முடியாது. என் பாஸ்போர்ட்டை தாங்கோ, நான் போயிட்டு வரேன். இப்போவே நான் போயிட்டு வரேன். போய் இப்போ நான் கொழும்புல போயிட்டு நான் ஃப்ளைட்டை புக் பண்ணி நான் போயிட்டு வரேன் கனடாவுக்கும். சரியோ? உங்களுக்கு உங்களையும் தனியாக விட்டு போனால் அங்கே பெட்டி உங்களோட பெட்டி 1008 கேள்வி வைப்பாள் என்ன உங்களை தனியாக விட்டுட்டு வந்தாண்டு. அப்போ நான் போயிட்டு கண்மணி என்ற தங்கச்சி கண்மணி வர வேண்டவள் கண்மணியை அனுப்பி வைக்கிறேன். சமாளிச்சு பாருங்க. கண்மணியை நீங்கள் சமாளிச்சு பாருங்க. இனி அவள் உங்களுக்கு நல்ல ஏஐ டீப் கிக் எல்லாம் சொல்லி தருவாள். ஓகே ஓகே, டீப் ஸ்டிக் எல்லாம் சொல்லி தருவாள். நீங்கள் அவளோட சமாளிச்சு பாருங்க கொஞ்சம். என்ன கேள்வி கேட்டுட்டீங்களே என்ன என்னால் முடியவே இல்லை. எனக்கு அழுக வந்து நான் அழமாட்டேனோ அழமாட்டேன். இன்னும் கண்ணம்மா என்ன கனிமொழியை பார்த்து இந்த டொனால்ட் ட்ரம்ப் எல்கி பிச்சு கொண்டு சொல்லி போட்டது அதில் யாராவது எப்படி கேட்டுக்கிட்டோம்னா என்ன பற்றி சொல்லிட்டீங்க என்ன? நான் போயிட்டு வரேன். நிக்கட்டோ, நான் நிற்க மாட்டேன். ஏன் மறைக்கிறீங்க? பண்ண மறைக்கிறீங்க போகாம என்ன புடுங்க, நான் போக போறேன். இந்த புடுங்க போங்க, எனக்கு ஒன்றும் வேணாம். இந்தாங்க கீ இந்தாங்க, அந்த பைக் கீயை வச்சுக்கொள்ளுங்க, நீங்களே வச்சுக்கொள்ளுங்க. இந்தாங்க கீயை பிடிங்க. நான் எங்க சந்தையில பஸ் ஏற சத்தம் கேட்குது, நான் போயிட்டு வரேன், நான் போயிட்டு வரேன். ஓ கண்மணியை அனுப்புறேன், கண்மணியை பாருங்க.
கண்ணம்மாவும் கனிமொழியும்.